ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி எனப்படும் பொலிவுறு நகரங்கள் திட்டம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்மயமாதல் போன்ற காரணங்களால் நாட்டின் கிராமப் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நகரங்களை நோக்கி தொடர்ந்து இடம்பெயர்ந்து வருகின்றனர். இதனால் நகரங்கள் மற்றும் பெருநகரங்களையொட்டிய கிராமப் பகுதிகள் வேகமாக நகரமயமாகி வருகின்றன. எனவே நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. இப்பகுதிகளில் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளதால் அதற்கேற்ப அடிப்படை வசதிகளை மேற்கொள்வதும் தவிர்க்க இயலாததாக உள்ளது. குடிநீர், கழிவுநீர் அகற்றுதல், சாலை விரிவாக்கம் மற்றும் பூங்கா உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதும் அவசியமாகும். மேலும் நகரங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான இயந்திரமாக கருதப்படுகின்றன. இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் ஏறத்தாழ முப்பத்தோரு சதவீதத்தினர் நகரப்பகுதி மக்களாக உள்ளதுடன் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வீதத்திலும் அறுபத்து மூன்று சதவீத பங்களிப்பை வழங்கி வருகின்றன. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் பேர் நகரப் பகுதிகளைச் சேர்ந்தவர்களாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எழுபத்தைந்து சதவீத பங்களிப்பை வழங்குபவர்களாகவும் இருப்பார்கள் என ஆய்வறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதற்கேற்ப நகரப் பகுதிகளில் கட்டமைப்பு, நிறுவன, சமுதாய மற்றும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொண்டு மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு பொலிவுறு நகரங்கள் திட்டத்தை செயல்படுத்தியது. மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். நீடித்த மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு தூய்மையான மற்றும் நீடித்த சுற்றுச்சூழலை உருவாக்கி கண்ணியமான வாழ்க்கைத் தரத்தை ஏற்படுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இரண்டு கட்ட போட்டிகள் வாயிலாக நூறு நகரங்கள் பொலிவுறு திட்டத்தை செயல்படுத்த தேர்வு செய்யப்பட்டன. முதற்கட்டத்தில் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம் இத்திட்டத்தில் பயனடைய விரும்பும் நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளின் பட்டியலை கோரி அனைத்து மாநில அரசுகளுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அதன்படி மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கை அடிப்படையில் திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டன.
உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி, ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை, ஐ நா வாழ்விட மேம்பாட்டு நிதியம் போன்ற சர்வதேச அமைப்புகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் நிதி உதவியை பெறத்தக்க வகையிலான திட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அதன்பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரங்களில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கென பிரத்யேக சிறப்பு திட்ட செயலாக்கப் பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டு அவற்றின் வாயிலாக திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டன. இத்திட்டத்திற்கான நிதி ஒரு நகரத்திற்கு ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் வீதம் மத்திய அரசால் ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரங்களுக்கு திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக முதலில் தலா இரண்டு கோடி ரூபாய் மத்திய அரசால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொகுப்பு நிதியை ஏற்படுத்துவதற்காக முதலாவது ஆண்டில் அனைத்து நகரங்களுக்கும் தலா இருநூறு கோடி ரூபாயும், பின்னர் அடுத்தடுத்த மூன்றாண்டுகளில் தலா நூறு கோடி ரூபாய் வீதமும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கு சமமான தொகையை சம்பந்தப்பட்ட மாநில அரசு அல்லது அந்தந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பின் நிதியிலிருந்து ஒதுக்க வேண்டும். கூடுதல் நிதி ஆதாரம் தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பின் சொந்த நிதியிலிருந்தே செலவிட வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள் நிதிக்குழு மானியம், நகர் வளர்ச்சிப் பத்திரங்கள் மற்றும் கடனுதவி மூலமாக நிதி ஆதாரத்தை திரட்டிக் கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டது. திட்டப்பணிகளின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்ய மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகத்தின் செயலாளர், நிதி அமைச்சகத்தின் செலவினங்கள் பிரிவு செயலாளர், நிதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் இணைச் செயலாளர், நகர் மற்றும் ஊரமைப்புத்துறையின் தலைமை திட்ட ஆலோசகர், மாநில அரசுகளின் செயலாளர்கள், திட்ட இயக்குநர்கள், சிறப்பு திட்ட செயலாக்க அமைப்பின் தலைமைச் செயல் அதிகாரி உள்ளிட்டோரை உறுப்பினராக கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டு அவ்வப்போது ஆய்வு செய்யப்பட்டது. திட்டம் செயல்படுத்தப்பட்ட நகரங்களில் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள், உள்ளூர் இளைஞர் அமைப்புகள், பதிவு செய்யப்பட்ட குடியிருப்போர் நலச்சங்கம், வரி செலுத்துவோர் சங்கம், குடிசைப் பகுதி நிர்வாகிகள், அரசு சாரா தொண்டு அமைப்புகள், மகளிர் அமைப்புகள், வர்த்தக சங்க நிர்வாகிகளைக் கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பு மற்றும் வழிகாட்டுதலுடன் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழகத்தின் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, நெல்லை, சேலம் உள்ளிட்ட பனிரண்டு மாநகராட்சிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பகுதி சார்ந்த வளர்ச்சி என்ற அணுகுமுறை பின்பற்றப்பட்டது. இரண்டாவதாக அனைத்து இடங்களிலும் தொழில்நுட்பம் சார்ந்த தீர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. பொலிவுறு நகரங்கள் திட்டத்தை ஐந்து ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்குள் முடிக்க திட்டமிட்ட போதிலும் திட்ட செயல்பாட்டில் நிலவிய பல்வேறு காரணங்களால் இத்திட்டத்தை முடிப்பதற்கான காலக்கெடு அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டு இறுதியாக நடப்பாண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள் பணிகளை முடிக்க காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த நூறு நகரங்களிலும் பல்வேறு வகையான எட்டாயிரத்திற்கும் அதிகமான திட்டங்கள் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டன. அந்தந்த பகுதி மக்களின் தேவைக்கேற்ப குடிநீர், சாலை விரிவாக்கம், நடைபாதை அமைத்தல், மேம்பாலம், சுரங்கப்பாதை, வணிக வளாகங்கள், சமுதாயக் கூடங்கள், பொது கழிவறைகள், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், திடக்கழிவு மேலாண்மை, மழைநீர் வடிகால், பேருந்து நிலைய சீரமைப்பு, சுகாதார வளாகங்கள் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. குறிப்பாக போதுமான தண்ணீர் விநியோகம், தடையற்ற மின்சார விநியோகம், திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்ட துப்புரவுப் பணிகள், அரசு போக்குவரத்து வசதிகள், ஏழைகளுக்கு குறைந்த செலவில் வீடு கட்டிக் கொடுப்பது, தகவல் தொழில்நுட்ப இணைப்பு வசதிகள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கம், மின்னணு நிர்வாகம், நீடித்த சுற்றுச்சூழல், பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்களுக்கு உரிய பாதுகாப்பு அளித்தல், மருத்துவ மற்றும் கல்வி சார்ந்த வசதிகளை ஏற்படுத்துவதே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துதல், சாலை சந்திப்புகளில் சாலை விதிகளை மீறுவோரை வாகனங்களின் நம்பர் பிளேட்டை தானாக படமெடுத்து கண்டுபிடிப்பதற்கான சாதனங்களும் பொருத்தப்பட்டன. மேலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட நகரங்கள் மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் சுமார் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு குடிநீர் விநியோக குழாய்கள் பொருத்தப்பட்டன. ஐம்பது நகரங்களில் திடக்கழிவு மேலாண்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஐம்பத்து இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான சூரிய சக்தி அல்லது எல் இ டி தெரு விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் மழைக்காலங்களிலும் திருவிழா காலங்களிலும் மின்சார விநியோகம் தடைபடாத வகையில் சுமார் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு புதைவட மின் கம்பிகளும் பொருத்தப்பட்டன. நான்காயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் தூரமுள்ள சாலைகள் வாகன போக்குவரத்துக்கு ஏற்ற வகையில் மாற்றி அமைக்கப்பட்டன. அத்துடன் ஐநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு சைக்கிள் வழித்தடங்களும் ஏற்படுத்தப்பட்டன. மேலும் நகர்ப்புற போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் விதமாக ஐ டி எம் எஸ் எனப்படும் அறிவுசார் போக்குவரத்து மேலாண்மை முறையும் செயல்படுத்தப்பட்டது. சமுதாயத்தின் நலிந்த பிரிவைச் சேர்ந்த மக்களுக்கு குறைந்த செலவில் நவீன கழிப்பறை வசதி மற்றும் குழாய் வழி குடிநீர் இணைப்புடன் கூடிய நாற்பத்தொன்பதாயிரத்து முன்னூறு வீடுகளும் கட்டிக் கொடுக்கப்பட்டன. இது தவிர கல்வி நிறுவனம் அல்லாத பயன்பாட்டிற்கான தங்கும் விடுதிகள், புயல் மழை காப்பகங்கள், சாலையோரத்தில் வசிப்போருக்கென இரவு தங்கும் விடுதிகளும் இத்திட்டத்தின் கீழ் கட்டிக் கொடுக்கப்பட்டன. ஆயிரத்து முன்னூற்றுக்கும் அதிகமான பூங்காக்கள், பசுமை புல்வெளிகள், ஏரிக்கரையோரங்கள் மற்றும் நதிக்கரையோர நடைபாதை மற்றும் பொழுதுபோக்கு தளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த பிரிவின் கீழ் தமிழகத்தின் கோயம்புத்தூர் மாநகர் பகுதிக்கு உட்பட்ட ஏழு ஏரிகள் புதுப்பொலிவூட்டப்பட்டு நடைபாதை, பூங்கா வசதிகளுடன் கூடிய பூங்காக்களும் பொழுதுபோக்கு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நகரப் பகுதிகளில் உள்ள பள்ளிக்கூடங்களில் ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் நாற்பது இடங்களில் டிஜிட்டல் நூலகங்களும் பொலிவுறு நகரங்கள் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளன. இருபத்தோரு இடங்களில் திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் புத்தாக்க மையங்கள் அமைக்கப்பட்டதுடன் ஐம்பத்தாறு சந்தைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன.
நூற்று எழுபத்து இரண்டு இடங்களில் பிரத்யேக படுக்கை வசதியுடன் கூடிய மின்னணு சுகாதார மையங்கள் மற்றும் சிகிச்சை மையங்களும் நூற்று ஐம்பத்தைந்து ஏ டி எம் மையங்களும் நிறுவப்பட்டுள்ளன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் அரசு தனியார் பங்களிப்பு முறையில் சுமார் ஒன்பதாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்று தொன்னூற்றொன்பது திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை மாநகரின் முக்கிய வணிகப் பகுதியான தியாகராய நகரில் பொலிவுறு நகரங்கள் திட்டத்தின் கீழ் வாகன போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்டு நடைபாதைகள் விரிவுபடுத்தப்பட்டதுடன் வாகன நிறுத்துமிடங்கள், சாலையோர நடைபாதை வியாபாரிகளுக்கென பிரத்யேக இடங்களும் ஒதுக்கப்பட்டு புது பொலிவூட்டப்பட்டது. இது தவிர பல்வேறு திடக்கழிவு மேலாண்மை மற்றும் மழைநீர் வடிகால் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டன. கோவிட் பெருந்தொற்று பாதிப்பு காலத்தில் ஆரோக்கியமான பொது இடங்கள் அதிக அளவில் தேவைப்பட்ட நிலையில் இந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான பல திட்டங்களும் இந்த இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டை நிறைவேற்றுவதில் பொலிவுறு நகரங்கள் திட்டம் செயல்படுத்தப்பட்ட நூறு மாநகரங்களும் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த நகரங்களில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்த தேவையான அடிப்படை வசதிகளை அரசு மேம்படுத்தி வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். யூனியன் பிரதேசமான சண்டிகரில் பொலிவுறு நகரங்கள் திட்டத்தின் கீழ் நிறைவேற்றப்பட்ட தடையற்ற குடிநீர் விநியோகத்தை தொடங்கி வைத்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நகரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தும் நோக்கிலேயே பிரதமர் திரு நரேந்திர மோடி பொலிவுறு நகரங்கள் திட்டத்தை செயல்படுத்தியதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் தடையற்ற குடிநீர் விநியோகம் உறுதி செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக குடிநீருக்காக பெண்கள் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு அலையும் அவல நிலை தடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் திடக்கழிவு மேலாண்மை மேம்படுத்தப்பட்டிருப்பதோடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டதன் காரணமாக சாலை விதிமீறல்கள் மற்றும் விபத்துகள் தடுக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்தமாக பார்ப்போமேயானால் மத்திய மாநில அரசுகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பங்களிப்போடு நிறைவேற்றப்பட்ட இந்த பொலிவுறு நகரங்கள் திட்டம் நகர்ப்புறங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி நகரங்களுக்கு புதுப்பொலிவூட்டியிருக்கிறது என்றால் மிகையல்ல.